நள்ளிரவில் திடீர் பரபரப்பு. புதுச்சேரி சுயேட்சை எம்எல்ஏ வீட்டு கதவை தட்டி கும்பல் ரகளை. மகன் மருமகள் மீது தாக்குதல். புதுச்சேரியில் சுயேட்சை எம்எல்ஏ வீட்டின் கதவை தட்டி ரகளையில் ஈடுபட்ட கும்பல் அவரது மகன் மருமகள் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் நள்ளிரவில் பரபரப்பை ஏற்படுத்தியது. புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதி சுயேட்சை எம்எல்ஏ நேரு. இவரது வீடு காமராஜர் சாலை பாலாஜி தேட்டர் அருகே இளங்கோ நகரில் உள்ளது. இந்த பகுதியில் நேற்று நள்ளிரவு 12 மணி அளவில் 7 பேர் கொண்ட கும்பல் மதுபோதையில் வந்து எம்எல்ஏ வீட்டின் கதவை தட்டி திடீரென ரகளையில் ஈடுபட்டனர். சத்தம் கேட்டு வீட்டிலிருந்து வெளியே வந்த நேரு எம்எல்ஏவின் மகன் ரகு என்ற கோத்தமன், அவரது மனைவி காயத்ரி ஆகியோர் அந்த கும்பலை தட்டி கேட்டுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த அந்த கும்பல் அவர்களை கீழே தள்ளிவிட்டு தாக்கியதாக தெரிகிறது. உடனே எம்எல்ஏவின் குடும்பத்தினர், பொதுமக்கள் அங்கு திரண்டதால் அந்த கும்பல் அங்கிருந்து தப்பிச் சென்றது. மேலும் காயமடைந்த கணவன் மனைவியை மீட்டு சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்ததும் உருளையன்பேட்டை போலீசார் அங்கு விரைந்து சென்று விசாரணை நடத்தினர். உருளையன்பேட்டை தொகுதி சுயேட்சை எம்எல்ஏவான நேரு மனிதநேய மக்கள் சேவை இயக்கம் என்ற பெயரில் சமூக அமைப்பை நடத்தி வருகிறார். இதன் மூலம் பல்வேறு பொது பிரச்சினைகளுக்காக அவ்வப்போது அவர் கோரிக்கை எழுப்புவதுடன் போராட்டங்களில் ஈடுபடுவது வழக்கம். இதன் காரணமாக ஏற்பட்ட விரோதத்தில் அந்த கும்பல் அவரது வீட்டுக் கதவை தட்டி ரகளை செய்ததா அல்லது வேறு காரணமா என்பது குறித்து போலீசார் விசாரித்து வருகிறார்கள். இந்த சம்பவம் குறித்து போலீசில் புகார் செய்யப்பட்டுள்ளதையொட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து தப்பியோடிய கும்பலை வலைவீசி தேடி வருகின்றனர். நள்ளிரவில் எம்எல்ஏ வீட்டு கதவை தட்டி ரகளையில் ஈடுபட்டதுடன் அவரது மகன் மருமகளை ஒரு கும்பல் தாக்கிய சம்பவம் புதுவையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.